அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்போ கடகராசியுடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த ஆண்டு கடகராசிக்காரர்கள் அற்புதமான நிலையை அடைவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக முன்னேற்றம் சீராக அடையக்கூடிய நேரம்தான் அவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ரொம்ப நாளாக அவங்க ஏதாவது ஆசைகள், அவங்க ஏதாவது கனவுகள் இருந்தால் இந்த ஆண்டுகளில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது நிறைவேறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க இந்த ஆண்டு முழுக்க வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயங்களையும் செஞ்சு வந்தாங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி அடைஞ்சிருவாங்க. அதேமாதிரி இவங்களுடைய ஏதாவது தேவையற்ற கெட்ட பேர்கள் வாங்கியிருந்தாங்க, இல்லை களங்கங்களை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ற மாதிரி மனசில் இருந்துச்சுன்னா இவங்களோட களங்கங்கள்லாம் இந்த ஆண்டு ஃபுல்லாகவே மறைஞ்சிட்டு நல்ல பேர்களை வந்துட்டு அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய ஃபுல் டேலண்ட்டு இந்த ஆண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே சமயத்தில் யாரையும் வந்து உதாசீனம் செய்யக்கூடாது. சிறு துரும்பு கூட பல் குத்த உதவும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறணும். இதுவரையில் நீங்கள் பெண்டிங்காக போட்டு வச்சுருந்த நிறையா தேங்கி கிடந்த காரியங்கள்லாம் இந்த ஆண்டு வந்து கைகூடி வரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுக்க வெற்றி தான் உங்களுக்கு. அதேமாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு இனிய சூழல்களை நிலவரதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உறவுகள் நடுவில் வந்து தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழல்கள்லாம் இந்த ஆண்டு ஏற்படும். க கண்டிப்பாக வந்து தலக்கணம் மட்டும் வச்சுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும் அந்த ஆண்டு. அதேமாதிரி உங்கள் குழந்தைகளுடைய கல்வி தடைகள் ஏதாவது இருந்தாலோ, குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் தடைபட்டு இருந்தாலோ இந்த ஆண்டு வந்து நீங்கி கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடைய உயர்வு அடையிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி குழந்தைகளுக்கு பெருமைகள் வந்து சேரும். இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அந்த மாதிரி வாங்குறதுக்கெல்லாம் நல்ல யோகங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பூர்வீகத்தில் வந்து ஏதாவது சொத்துக்கள் பிரச்சனையில் இருந்தாலோ இல்லை சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தாலோ கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து வந்து சேரும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு யாரையும், அதாவது மூணாவது நம்பர் ந நபர்னு சொல்லுவாங்க இல்லையா, தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்காதீங்க. இல்லை அவங்கள நம்பி எந்த ஒரு தொழில் ரீதியாக ஏதாவது காசு பணங்களை முதலீடு செய்கிறதோ இல்லை கொடுக்கல் வாங்கல் வைக்கிறதோ தவிர்த்துக்கங்க. அதே மாதிரி எந்த செயல் செஞ்சாலும் நேரடியாக நீங்களே தலையிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தொழிலில் வந்து பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய தொழிலில் தொழிலாக தொழில் அதிபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லாபத்தை அடையக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க டாக்குமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதில் ஏதாவது தவறுகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி பரம்பரை தொழில், அப்பாவுடைய தொழிலுக்கு தாத்தாவுடைய தொழில்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை தரக்கூடிய இடத்துல இருக்குது. அது மாதிரி இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஆண்டில் கடன்கள் எல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி உங்கள் தொழிலுக்காக நீங்கள் கடன்கள் ஏதாவது வாங்கி செய்யணும்னு நினச்சிங்களா, இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடன் வரவுகள்லாம் கண்டிப்பாக வரும். அதனால் தொழில் வளர்ச்சிக்கு இந்த ஆண்டு எந்த ஒரு குறையும் இல்லாமல் தான் இருக்கும். அதே மாதிரி அரசு பணியில் இருக்கவங்க, அரசியலில் இருக்கிறவங்க இது வரைக்கும் கிடைக்காத பதவிகள்லாம் இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பதவி உயர்வே கிடைக்கல அப்படின்னு மன வருத்தங்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் கண்டிப்பாக பதவி உயர்வுகள் கிடைச்சே ஆகும். அதேமாதிரி உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வேலைகளை வந்துட்டு மற்றவங்க முன்னாடி செஞ்சு நல்ல திறமையாக வெளிப்பட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சீனியர் பர்சன் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மதிச்சே நடந்துக்கங்க. அவங்கள யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி யார்கிட்டையும் முகஸ்துதி பார்க்காதீங்க, எல்லார்ட்டையுமே ஒரே மாதிரி நடந்துக்கங்க. அனைவரிடமே, அதாவது வேலை செய்யக்கூடிய எல்லாத்துட்டையுமே வந்து கவனம் இருக்கணும். அவங்க யார்கிட்டையும் வந்து தேவையற்ற பேச்சுக்களை வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. வாக்குவாதங்கள்லாம் எப்பயுமே செய்யக்கூடாது. கலைத்துறை அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்க கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, பெரிய வாய்ப்புகளாக இருந்தாலும் எடுத்து செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உயர்வை தான் கொண்டு வந்து சேரும். அதே மாதிரி ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரகசியங்கள் தேவையற்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்து விட்டுரும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அவங்களுடைய திறமைக்கேற்ப மதிப்பெண்கள் கண்டிப்பாக அடைவாங்க. இது வரைக்கும் நம்ம எழுதுன மாதிரி மார்க் வரலையே அப்படின்லாம் அந்த கடந்த ஆண்டுகளில் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த ஆண்டு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்களில் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்றன்றும் படிக்க வேண்டிய பாடங்களை வந்து அன்னன்னைக்கே முடிச்சிருங்க. சக மாணவர்களோட வந்து பார்த்திங்கன்னா அனுசரணையாக இருங்க. உங்களுடைய அன்றாட பாடங்களை வந்து அப்படியே முடிச்சுட்டே வரையில் உங்களுக்கு அந்த ஒர்க்லோடு, அந்த பளு இருக்காது உங்களுக்கு. அதேமாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு நன்மை அடையக்கூடிய இடத்துல தான் இந்த ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. அதேமாதிரி கணவன் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனம் விட்டு பேசுங்க, அந்யுன்யம் கிடைக்கும், நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி அக்கம் பக்கத்துக்கிட்ட யார்கிட்டையும் வந்து கவனமாக பேசுங்க. யாருடையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தலையீடு செஞ்சுக்கிட்டு எதுலேயும் சிக்கிக்க வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், பக்கத்தில் யார்ட்டையாவது பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் காசு பணங்கள் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நகை ஆபரணங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா கவனமாக வச்சுக்கிறணும். அதே மாதிரி உடல் உபாதைகள் அப்படின்னு வரையில் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் மாதிரி, அலர்ஜி மாதிரி, இல்லை தூக்கம் கெட்டுறது, ட்ராவலிங் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் வச்சுக்கணும். தூக்கம் கெட்டுக்கிட்டு நைட் நேரத்தில் வந்துட்டு ட்ராவல் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒத்த தலைவலி பிரச்சனைகள் வரும். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்துட்டு கவனமாக இருக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகளை தான் கொடுக்கும். அதில் கவனமாக இருந்தால் போதும். பொதுவாக வந்து பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரருடைய கோவிலில் போய்ட்டு அவரை தரிசிச்சுட்டு வந்தாலே போதுமான அமைப்பு. இல்லை உங்களுக்கு அவ்வளோ தூரம் போய் பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வீடுக்கு அருகாமையில் உள்ள ராகவேந்திரருடைய கோவிலுக்கு ஒரு தடவையாவது சென்று தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும். பொதுவாக அந்த கடகராசிக்காரர்களுடைய ராசிக்கல் அப்படின்னு பார்த்திங்கன்னா முத்து பதித்த மோதிரங்களை உங்களுடைய விரல்களில் அணியலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் செஞ்சு அதை வந்து போட்டுக்கிறலாம். பெண்களாக இருந்தால் இடது மோதிர விரலில் போட்டுக்கிறலாம். ஆண்களாக இருந்தால் வலது மோதிர விரலில் போட்டுக்கிறலாம். இது இந்த ராசிக்கல்லை போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆண்டில் சில இப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்து பாசிட்டிவாக ஓடுறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பல ராசிகளுடைய பதிவுகள்லாம் அடுத்தடுத்து வர இருக்குது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. மீண்டும் அடுத்த பதிவுகள் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.